வணக்கம். தமிழக வெற்றிக்கழக செய்திகள். நமது ஐ ஆர் எஸ் அதிகாரி அவர்கள் அருண்ராஜ் அவர்கள் நமது கட்சியில் இணைய இருக்கிறார். அது ஜூன் இருபத்தி ரெண்டு தலைவர் விஜய் அவர்கள் பிறந்த நாள் அன்று இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் வந்து ஏற்கனவே வந்துட்டு மருத்துவராக இருந்தவர். மருத்துவராக இருந்து அதுக்கடுத்து வந்து அதிலிருந்து பரீட்சை எழுதி வருமான வரித்துறை மேல் துணைநிலை ஆளுநராக வருமான வருமான வரித்துறையில் ஒரு சிறப்பு அதிகாரியாக செயல்பட்டிருக்கார். அதாவது கூடுதல் அதிகாரின்னு போடுவாங்கள்ல, அது அதில் வந்து அவர் மிக சிறப்பாக செயல்பட்டு வந்திருக்கிறார். அது காலங்கள் முடிகிறப்ப வந்து இவர் விருப்ப ஓய்வு, இவராக விருப்ப ஓய்வு கேட்டு நம்ம கட்சியில் வந்து இணைகிறார். அவருக்கு வந்துட்டு அவர் வருமான வரித்துறையில் இருந்ததுனால வந்துட்டு நமது ஜனாதிபதி கையெழுத்து இருந்தால்தான் அவர் வந்துட்டு அவர் அதிலிருந்து விருப்ப ஓய்வு பெற முடியும். அதனால் அவருக்கு எழுதி போட்டிருந்தார். அது வந்து நம்ம ஜனாதிபதி அம்மா அவர்களுக்கு போயிருக்கு. அவங்க வந்து விரு விருப்ப ஓய்வுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆகையால் அவர் வந்து நமது கட்சியில் சேர்ந்து பணியாற்ற இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவருக்கு சிறப்பு பதவி, அதாவது நமது அண்ணன் விஜயானந்த் இருக்கார்ல, அவருக்கு எப்படி மாவட்ட செயலாளர் இது செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்காங்களோ அந்த செயலாளர்லேயே அவருக்கு ஆறுதலாக துணையாக நின்று செயல்படும்படி மிக சிறப்பு பதவியாக கொடுக்க இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, சேலம் சேலத்தில் தொகுதியில் அவருக்கு சீட்டு ஒதுக்கி தருவதாகவும் இருக்கிறது. சேலம் தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்க இருக்கிறார்கள் என்பதும் இப்பொழுது தற்சமயம் மிக ட்ரெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நிச்சயம் இன்னும் பெரிய அதிகாரிகள்லாம் வந்து சேருவாங்க. ஏற்கனவே புதுக்கோட்டை காரைக்குடியில் வந்து ஒரு மருத்துவர் ஒருத்தர் மாவட்ட பொது பொதுச் செயலாளர் ஆகியிருக்கார். அதனால் தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகளை அவர்தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.